அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கருணை கிருபை அல்லாஹ் தஆலா நம்மளை முஸ்லிமா மூமினாக ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அப்படியாகப்பட்ட அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்குவதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு செல்லும் போது எப்படி இருந்தார்கள், அதனுடைய சுன்னத்துகள் என்ன என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு சென்றார்கள் என்று சொன்னால் முதலில் இடது காலை வைத்து உள்ளே நுழைவார்கள். வெளியே வரும் பொழுது வலது காலை வைத்து வெளியே வருவார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். நாமும் பாத்ரூமுக்கு செல்லும் பொழுது உள்ளே நுழையும் பொழுது இடது காலை வைத்து செல்ல வேண்டும், வெளியே வரும் பொழுது வலது காலை வைத்து வர வேண்டும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி காட்டுப் பகுதிக்கு சென்றார்கள் என்று சொன்னால் பிறருடைய பார்வையை விட்டும் மிக தூரமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்வார்கள். சில சமயங்களில் 2 மைல் தூரம் அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். சில சமயங்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதற்காக சென்றார்கள் என்று சொன்னால் மிருதுவான மண்பகுதி இருக்கக்கூடிய இடத்தின் பக்கம் செல்லுவார்கள். ஏன் என்று பார்த்தால் கடினமாக இருக்கக்கூடிய மண் பகுதிகளில் சிறுநீர் கழித்தால் சில துளிகள் மேல் தெறிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதற்காக மிருதுவான மண் இருக்கக்கூடிய பகுதிக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அமர்வார்கள். அதுவே சில சமயங்களில் அந்த கெட்டியான மண் பகுதியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிக்க நாடினார்கள் என்று சொன்னால் ஏதேனும் ஒரு குச்சியை வைத்து அந்த மண்ணை குற்றி கிளறி அதை கொஞ்சம் மிருதுவான மண்ணாக ஆக்கிக் கொள்வார்கள். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் பாத்ரூம் என்று தனியாக இல்லாத காரணத்தால் காட்டிற்கு செல்வார்கள். அங்கு சென்று எப்படி எந்த முறையை நாம் கடைபிடிக்க வேண்டும், எது சுன்னத் என்பதை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். இதே போன்று நாமும் இவ்வாறு செய்தோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை சுன்னத் இதுதான் என்று அறிந்து இவ்வாறு செய்வதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.